அனைவருக்கும் மதிய வணக்கம். முக்கியமாக இந்த இடத்தை உருவாக்கி நீங்கள் எல்லாரும் தொடர்ச்சியாக இன்று மட்டும் இல்லாமல் இன்னும் தொடர்ச்சியாக தியானம் செய்வதற்கு இந்த இடத்தை கொடுத்த சகோதரர் ராமச்சந்திரன் அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். நார்மலாக வந்து ஒரு கோலம் போடும்போது முதல்ல ஒரு புள்ளி வைப்பாங்க. அதே மாதிரி என்னுடைய ஆன்மீக சகோதரி, என்னுடைய மனைவி, அவங்க வந்து ஒரு புள்ளி வச்சுருக்காங்க. பாக்கி கோலம் நான் ஏதாவது போடணும்னா பார்க்குறேன். இந்த நாள் வந்து ஒரு முக்கியமான நாள். பல விதங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நாள் இரண்டு அக்டோபர். முக்கியமாக இன்னைக்கு சேர்ந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த ஒரு பெரிய மாபெரும் தலைவர், நம்மளுடைய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அண்ணல் காந்தியின் பிறந்த நாள். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. இதே மாதிரி நம்மளுடைய சுதந்திரம் அடைந்து நம்ம வந்ததுக்கு அப்புறம் இரண்டாவது பிரதமராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய பிறந்தநாள் கூட. இது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நல்லது செய்யறதுக்கு ஒரு முத்தாய்ப்பாக இருக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா விஜயதசமி. இந்த நாளில் முக்கியமாக மகாத்மா காந்தியினுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நமக்கு ஞாபகம் வர வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், எந்த அளவுக்கு ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் தேவைப்படுகிறதோ அதை விட ஒரு பெரிய முக்கியத்துவம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மாவுக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோ பேருக்கு நம்மளுடைய பிறவி எதற்காக எடுத்தோன்றது நிஜமாகவே தெரியும்? அதை நிஜமாகவே கண்டுபிடிச்சிட்டோமா? கண்டுபிடிச்சிட்டோன்னா அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம செய்கிறோமா அப்படின்ற சில கேள்விகளை நம்மளுடைய மனதில் கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான தினம். நேற்றுக்கு சரஸ்வதி பூஜை முடிஞ்சது. அது முடிஞ்சு இன்னைக்கு இந்த விஜயதசமி நார்மலாக இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு எடுத்து அந்த புத்தகங்களை படிப்பாங்க. இந்த புத்தகங்கள் படிக்கிறதுன்ற வெறும் அறிவு கண்ணை திறக்கிறது மட்டும் இல்லை, உண்மையான அறிவு என்ன, அதை எப்படி நமக்கு நம்மளே அடையணும், இது எதற்கு தேவை அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக வரணும். உலகத்தில் கிட்டத்தட்ட இரண்டு கோடி ஜீவராசிகளுக்கு மேலே இருக்குது. இந்த அனைத்து இரண்டு கோடி ஜீவராசிகளையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜீவராசி இந்த மனிதன் அப்படின்றவன், ஆண் பெண் இரண்டும் சேர்ந்த இவங்களுக்கு மட்டும்தான் சிந்திக்கக்கூடிய திறனை இயற்கை இல்லை கடவுள் கொடுத்துருக்கு. வேற எந்த ஜீவராசிக்கும் சிந்திக்கக்கூடிய திறன் என்பது கிடையாது. இந்த சிந்திக்கக்கூடிய திறன்னா என்ன, இதை நம்ம உபயோகிக்கிறோமா, சரியாக உபயோகிக்கிறோமா, எப்படி உபயோகிக்கணும் அப்படின்ற சில கருத்துக்களை உங்கள்கிட்ட இன்னைக்கு சொல்லான்ட்டு இருக்கேன்.
ஒரு ஓரறிவிலிருந்து ஆரம்பித்து அஞ்சறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த உயிரினத்தை எடுத்தாலும், அஞ்சறிவுனா நீங்கள் நார்மலாக ஒரு நாய், ஒரு பூனை, ஒரு மிருகங்கள் சார்ந்தது. ஓரறிவுன்றது இந்த மரத்துலேருந்து அது மாதிரி ஆரம்பிக்கக்கூடியது. இதில் எதனாலையுமே தன்னுடைய எதிர்காலம் என்ன, தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், எனக்கு எதனால் இயற்கை உயிர் கொடுக்க கொடுத்துருக்கு, இதை வச்சு நான் என்ன பண்ணணுன்றது சிந்திக்கக்கூடிய திறன் கிடையாது. நமக்கு மட்டும்தான் இந்த ஆறாவது அறிவு அப்படின்றது ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆறாவது அறிவுன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்திக்கும் திறன், பகுத்து அறிதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையாகவே நமக்கு பகுத்து அறியும் திறன் இருக்கா? நார்மலாக நீங்கள், அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் இந்த பகுத்தறிவுன்றது ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு வார்த்தை. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம், இல்லை எப்படி நம்ம புரிஞ்சுக்க வேணும் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்தில் இதுக்கு ஒரு அருமையான பதில் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய குருநாதர்கள் பல இடங்களில் இந்த உண்மையான பகுத்தறிவு என்ன, இதை எப்படி நம்மளுடைய பிறவி பலனுக்கு உபயோகிக்கின்றதை பற்றி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேருக்கு நம்மளுக்கு நம்மளுடைய உண்மையான பிறவியின் நோக்கம் என்னன்றது நமக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும்? இந்த பிரபஞ்சம் உருவாகி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கோடி வருடங்கள் ஆனதாக சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆயிரத்தி நானூறு கோடி வருடங்களில் இந்த புவி அப்படின்றது உருவாகி கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வருடங்கள் ஆச்சு. இந்த ஆயிரம் கோடி வருடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மனிதன் என்பவன் உருவாகி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று லட்சம் வருடங்கள் ஆச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் இந்த படைப்புன்றது என்ன, இந்த படைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்ற கேள்வி கேட்கக்கூடிய திறன் கூட இல்லாத உயிரினங்கள் தான் இந்த உலகத்தில் சுற்றிட்டு இருந்தது. எங்களுடைய குருநாதர் சாரிஜ் மகாராஜ் அடிக்கடி சொல்வார், ஏதோ ஒரு காலகட்டத்தில் கடவுளுக்கு வந்து போர் அடிச்சு போச்சான், நம்மளுடைய படைப்பு எதுவும் நம்மளை தேடி வரலையே, இவங்களை எப்படி நம்மளை நோக்கி தேடி வர வைக்கிறது அப்படின்ற போது அவருக்கு தோணி இந்த மனிதன் என்பவனை உருவாக்கியதாக ஒரு கருத்து சொல்வார். இப்போ என்ன ஒருத்தர் படைச்சிருக்காருன்னா, என்னை படைச்சதுன்னு ஒன்று இருக்கு, நான் உருவாயிருக்கேன்னா என்னை உருவாக்கின ஒருத்தர் இருக்கணும். இதை சிந்திக்கக்கூடிய திறன் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. இதை அவனுக்கு புரியறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இரண்டு லட்சம் வருடங்களில் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வருடம் முன்னாடி வரைக்கும் அவனுடைய பொதுவான வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, சாப்பிட்ணும், பிறக்கணும், சாப்பிட்ணும், குடும்பம் வளரணும், இறக்கணும், இப்படி தான் போயிட்டு இருந்தது. எப்போ அவங்க வந்து முதல் முதலாக ஆற்றங்கரை ஓரமாக வந்து, எப்போ அவங்க முதல் முதல் பயிரிட்டு, எப்போ அவங்க முதல் முதல் ஒரு நிலத்தில் விளைச்சலை பார்க்க ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகுது. அப்போ அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கணும். சுற்றி பார்க்குறாங்க, சூரியன் தெரியுது, காற்று இருக்குது, நீர் இருக்குது.
இவ்வளோ விஷயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதை கொடுத்தவன் யாரோ இருக்கணும். அவன் கொடுத்தவன் யாரோ இருக்கணும்னா அவனை நோக்கி நம்ம போகணும் அப்படின்ற ஒரு புரிதல் அவங்களுக்கு மெதுவாக வர ஆரம்பிக்குது. அப்போ அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு இந்த பகுத்து அறிதல் அப்படின்ற ஒரு உண்மையான புரிதல் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குதுன்னு சொல்லி ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. என்னை உருவாக்கியவர் என்று ஒருத்தர் இருந்தால் அவரை நோக்கி நான் போகணும். இப்போ நம்ம ஒரு வீட்டை விட்டு ஆஃபீஸுக்கு போகிறோம், படிக்கிறதுக்கு வெளியில் போகிறோம், வேலைக்கு வெளியில் போகிறோம், சாயங்காலம் ஏதோ ஒரு இடத்துக்கு திரும்பி போகணும். அது நம்மளுடைய வாழும் வீடு. இதை போன்று இந்த ஆன்மாவானது ஏதோ ஒரு காலகட்டத்தில் அதனுடைய சொந்த வீட்டை விட்டு அது வெளியில் வந்துடுச்சு. வெளியில் வந்து இந்த பல்வேறு உடல்களை எடுத்து மீண்டும் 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 பிறந்து திரும்பி திரும்பி அதே சைக்கிளில் மாட்டிகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு ஸ்கூலில் படிக்கிறீங்க, ஒன்றாம் கிளாஸில் படித்தா அடுத்தது ரெண்டாம் கிளாஸ் போகணும், அடுத்தது மூணாம் கிளாஸ் போகணும், அடுத்தது நாலாம் கிளாஸு. ஒன்றாம் கிளாஸ்லேயே நூறு வருஷம் இரநூறு வருஷம் படிச்சிருந்தா. இதை போன்று இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாவானது மீண்டும் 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 இதே மனிதன் என்ற உயிரை எடுத்து எடுத்து எதற்காக எடுத்தோன்றது தெரியாமல் திரும்பி கிளாஸில் ஃபெயிலான வாத்தியாரன்னு சொல்ல திரும்பி போய் படி, திரும்பி போய் படி, திரும்பி போய் படி. இயற்கை நமக்கு மீண்டும் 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 வாய்ப்பு கொடுக்கிறது. அப்பொழுது நமக்கு ஒரு உண்மையான சிந்திக்கும் திறன், என்னுடைய பிறவியானது வெறும் மீண்டும் பிறந்து இறந்து மீண்டும் பிறந்து இறந்து இப்படியே இருக்கக்கூடியதா, இல்லை இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கா? அப்பதான் ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயம் வருகிறது. நமக்கெல்லாம் பிறக்கும் பொழுது நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, சாமின்னு ஒன்று இருக்கு, சாமியை கும்பிடணும், அதற்காக சில நெறிமுறைகள் இருக்கு, சில விதிகள் இருக்கிறது, கடவுள்னா இப்படி தான் கும்பிடணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நமக்கு புரிய ஆரம்பிக்கிறது. முக்கியமாக நம்ம ஆக்சுவலாக நாங்கள் வரும்பொழுது நான் சொல்லிட்டு இருந்தேன், வரும்போது ஒரு ரோட்டில் ஒரு நரசிம்மருடைய ஒரு கோயில் இருக்குது, சிங்கப்பெருமாள் கோயில் அந்த இடத்துல ஒரு இடத்துல இருக்குது. இதே இதே இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படம் எல்லா சேனல்லையும் ஓடிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க, ஓடிடியில் எல்லா மொழிகளையும் டப் பண்ணி வந்துட்டு இருக்கு. அதில் ஒரு இடத்துல அவர் சொல்கிறாரு, தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உன்னுடைய இதயத்திலும் இருப்பார்னு சொல்லி. அப்போதான் முதல் முதலாக பிரகலாதனுக்கு அது புரியுது, என்னுடைய இதயத்திலும் கடவுள் இருப்பார் அப்படின்னு சொல்லி. வெளியில தேடக்கூடிய இந்த கடவுளானவர் என்னுடைய இதயத்திலும் இருக்கிறார். தமிழ் அந்த காலத்தில் ரொம்ப அழகாக பாடினாங்க, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞானத்தங்கமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதை நம்ம எப்படி நம்ம ஊரில் வந்து ஒருத்தர் ஆடை தேடுற கதை நம்ம படிச்சிருக்கோம். தோளில் போட்டுட்டு ஊர் ஃபுல்லாக ஆடு தேடுவார். என்னங்க தேடுறீங்கன்னா ஆடு காணாமல் போயிடுச்சுங்க தேடிட்டு இருக்கேன், தோளில் பாரியா தோல்லையே இருக்கு. இதை போன்று நம்ம வெளியில தேடக்கூடிய இந்த கடவுளானவர் நம்மள்கிட்ட உள்ளேயும் இருக்காருன்ற ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான புரிதல். எங்களோட குருநாதர்கள் அடிக்கடி வந்து ஒரு கதை சொல்லுவாங்க, இந்த சத்திய யுகம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் கடவுள் நம்மளோட இருந்தாலும் ரொம்ப மக்கள் அவளை பார்க்க போய் போய் அவருக்கு ரொம்ப போர் அடித்து எங்கேயா போய் ஒளிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணார். அப்போ போய் எல்லாரையும் கேட்குறாரு, எங்கே போய் நான் ஒளிஞ்சுட்டா யாரும் என்னை கண்டுபிடிக்க மாட்டாங்க.
ஒவ்வொருத்தர் அவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்களாம். கடலில் போய் ஒளிஞ்சுக்கங்க, மலைக்குள்ளே ஒளிஞ்சுக்கங்க, இங்கே ஒளிங்க, அங்கே ஒளிங்க. இல்லை இல்லை மனுஷன் வந்து ரொம்ப புத்திசாலி, எங்கே ஒளிஞ்சாலும் கண்டுபிடிச்சிருவான். கடைசியில் ஒருத்தர் வந்து அவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாராம், எங்கேயுமே தேடாத ஒரு இடம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அங்கே போய் ஒளிஞ்சுக்கங்க, யாரும் உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு வரவே மாட்டாங்க, மனிதனோட இதயத்தில் போய் உட்காந்துக்குங்கன்னு சொல்லி சொன்னாங்களாம். நம்ம எல்லாம் என்ன பண்ணோம், ஏதாவது ஒன்றா வெளியில் தேடிட்டு இருப்போம். அதனால் இதயத்துக்குள்ளே தேடணுன்ற ஒரு ரொம்ப சுலபமான எளிமையான விஷயத்தை புரிய வைப்பதற்காக கடவுள் உள்ளே போய் ஒளிஞ்சிட்டார். அப்போ வெளியில் சுற்றிட்டே இருக்காங்க, யாரும் கண்டுபிடிக்கல. அப்பொழுதுதான் பல ஞானிகள், நீங்கள் எந்த மத குருமாதர்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, அது இஸ்லாமாக இருக்கட்டும், இல்லை கிறித்துவ மதமாக இருக்கட்டும், புத்த மதமாக இருக்கட்டும், ஜெயினிசமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குருநாதர்களுடைய புகைப்படங்கள் இல்லை நிழற்படங்கள் இல்லை வரைபடங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு உட்காந்துருப்பாங்க. கிருஷ்ணரோடதே பார்த்தீங்கன்னா யுக்தேஸ்வரன் சொல்லியிருக்கு, அவர் தான் இதில் கண்ணை மூடிட்டு உட்காந்துருப்பார். எதனாலன்னா எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு பரம்பொருள்ன்றது நமக்குள்ளே இருக்குது அப்படின்றத நமக்கு புரிய வைப்பதற்காக. கண்ணை மூடினால் நம்மளே கோயிலுக்கு போகிறோம், கோயிலில் போகும்போது கடைசியில் தீபாராதனைன்னு ஒன்று காட்டுவாங்க. தீபாராதனை காட்டும்போது நம்மளாம் என்ன பண்ணுறோம், கண்ணை மூடிக்கிறோம். தீபாராதனை காட்டும்போது கடவுள் முன்னாடி சிலையை பார்க்காம ஏன் கண்ணை மூடுறோம்? நமக்கு தெரியும் அந்த கடவுளுடன் ஐக்கியமாவதற்கு அந்த ஒளியை உள்ளே கொண்டு வர வேண்டும். தியானத்தில் நம்மளுடைய சகோதரர் குமரன் பேசும்போது கடைசியில் அந்த ரிலாக்ஸேஷன் போது என்ன சொன்னார்? உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய இயற்கையானது, கடவுள் சக்தியானது உங்களுடைய இதயத்திலும் ஒரு ஒளி ரூபமாக இருக்கிறது எண்ணத்துடன் உட்காருங்கன்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா இடத்துலையும் இருக்கு, உள்ளே இருக்கு. இப்போ நீங்கள் மூச்சு வெளியில தான் இருக்கு, அதை வாங்கி எங்கே வச்சுக்கிறீங்க? அது வெளியிலே இருந்தால் உடலுக்கு என்ன ஆகும்? ஒரு மனிதனால் மிஞ்சி போனால் மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மேலே மூச்சு விடாமல் இருக்க முடியாது. சாப்பிடாம ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாள் இருக்கலாம். மூச்சுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷம், அதுக்கு மேலே மூச்சு பிடிக்க முடியாது. ரொம்ப நல்லா விற்பனர்களாக இருந்தாங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷம் பிடிக்க முடியும். இதை போன்று வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உள்ளே இருக்கு அப்படின்றத இயற்கையை நமக்கு புரிய வைக்குது. உங்களை உடலையே எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் தண்ணீரால் ஆனது. அதே தான் நீங்கள் உலகத்தில் போய் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பை விட்டு கடல் பரப்பு, நீர் பரப்புன்னு பார்த்தீங்கன்னா அது எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம். இதெல்லாம் எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே எல்லாமே இருக்குது. வெளியில் தேடுறது முதல்ல வந்து ஆரம்பிக்கும் போது வெளியில் தேட ஆரம்பிக்கிறோம். அது ஒரு புரிதலுக்கு. சின்ன வயசில் வந்து நீங்கள் கடவுள் உள்ளே இருக்காருன்னா நமக்கு புரியாது. கடவுளுக்கு வந்து எந்த விதமான குணங்களும் இல்லை, அவருக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு சிறு வயதில் நமக்கு புரியாது. ஒரு புரிதலுக்காக அவங்க வெளியில் இருக்காங்க, அதற்கப்புறமாக அவங்க உள்ளே இருக்காங்க. இதை நோக்கி நம்ம போக ஆரம்பிக்கும் பொழுது எதை நம்ம கஷ்டப்பட்டு வெளியில் தேடிட்டு இருக்கோமோ அது நமக்குள்ளேயே இருக்கின்ற ஒரு புரிதல் நமக்கு மெதுவாக வர ஆரம்பிக்கிறது. இது வர ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும்? கஷ்டப்பட்டு வெளியில் தேட வேணாம், முதல்ல அங்கே ஆரம்பிக்கிறோம். அதற்கு அப்புறமாக உதாரணம் இன்னொன்று சொல்கிறேன், ஸ்கூலில் போய் படிக்கிறீங்க, படித்து எல்லா நாலேஜும் வாங்கிட்டு வந்துடுறீங்க. அந்த நாலேஜ் எங்கே வச்சுக்கிறீங்க?
உள்ளே வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் வெளியில் போய் பார்க்கக்கூடிய முதலில் நம்ம தேட ஆரம்பிக்கக்கூடிய அந்த கடவுளானவர் கடைசியில் எங்கே இருக்காருன்னு புரியுமோ, உள்ளே இருக்காருன்றது புரிய ஆரம்பிக்கும். இது வந்தெடுத்துன்னா நம்மளுடைய புராணங்களில் ஒரு அருமையான கதை உண்டு. இந்த பழனியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முருகருக்கு ஒரு சிலை இருக்குது. அவர் வந்து கோச்சிட்டு அங்கே போய் நின்னதாக சொல்லுவாங்க. எதனால் அங்கே போய் கோச்சிட்டு நின்னாரு? அவருடைய அப்பாவும் அம்மாவும் ஒரு போட்டி வைக்கிறாங்க, ஒரு ஞானப்பழத்தை கொடுக்கறதாக. இந்த ஞானப்பழத்தை அடைவதற்கு நீங்கள் யார் உலகத்தை முதல்ல வேகமாக சுற்றிட்டு வரீங்களோ அவங்களுக்கு இந்த முதல்ல ஞானப்பழம்னு சொல்லி சிவனும் பார்வதியும் சொல்கிறாங்க. உடனே இவர் முருகன் என்ன பண்ணுறாரு, மயிலில் ஏறி உடனே ஊரை உலகத்தை சுற்ற ஆரம்பிக்கிறார். பிள்ளையார் என்ன பண்ணுறாரு, கதைப்படி அம்மா அப்பா தாங்க உலகம், உங்களை சுற்றினா முடிஞ்சு போச்சு, மூணு ரவுண்ட் அடிச்சுட்டு க பழத்தை வாங்கிடுறாரு. அவர் உடனே கோச்சிட்டு என்ன பண்ணுறாரு, போய் பழனியில் போய் இருக்கிறதா சொல்லி கதை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம புராணத்துலேயும் சரி இதிகாசங்கள்லையும் சரி ரொம்ப தெளிவான உண்மையை சொல்லப்பட்டிருக்கு. இதே நீங்கள் மகாபாரதம் படிக்கிறோம், அந்த சண்டை ஆரம்பித்துக்கு முன்னாடி உங்களுக்கு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு கீதை சொன்னதாக இருக்குது. அந்த இடத்துல வந்து பல இடங்களில் மீண்டும் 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 அர்ஜுனன் கேட்கிறார், உன்னை நோக்கி வருவதற்கு இருப்பதற்குள் சிறந்த வழியை சொல்லு. முதல்ல கர்ம யோகன்றாரு, ஞான யோகன்றாரு, எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில சொல்றாரு, இல்லை நீ என்னை வந்து சுத்தி விட்டுட்டே இருக்க, நேரடியாக ஒரு பதில் சொல்லு அப்படின்ற போது ராஜயோகம்ன்ற ஒரு வார்த்தையை அவர் வந்து கீதையில சொல்றார். எல்லா இடத்துலையும் நான் இருக்கக்கூடிய பரம்பொருள், நான் உன்னுடைய இதயத்திலும் இருக்கிறேன். நீ என்னை தேடணும்னா வெளியில போய் தேடாத, உள்ள தேடுன்றத ஒரு அம்சத்தை ராஜயோகம்ன்ற விஷயத்தை அங்க ரொம்ப அருமையாக சொல்கிறார். எவன் ஒருவன் தியானத்தின் மூலமாக என்னை உள்ளே சந்திக்கிறானோ அவனிடம் நான் நிரந்தரமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர். இதே தான் எல்லா மதங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க சூஃபிசம் எடுத்து பார்த்தாலும் சரி, கிறிஸ்டியானிட்டியில மிஸ்டிசிசம் சொல்லுவாங்க. புத்தர் பார்த்தீங்கன்னா எல்லா புத்தர் சிலையில என்ன பண்ணிட்டு இருக்காரு, கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்காரு. தீர்த்தங்கர்ஸ் இந்த ஜெயினிசம்ல பாக்குறீங்க, அவங்க என்ன பண்றாங்க, கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. நம்மளுடைய பல ஆச்சாரியர்கள் பல ஊர்களில் போய் நம்ம ஆச்சாரியர்கள்ட்ட போயிட்டு அவங்கள போயிட்டு நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரோம். அவங்க வந்து கார்த்தால பார்த்தீங்கன்னா உட்காந்து பூஜை பண்ணுவோம், கண்ணை மூடி தியானம் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். இதன் மூலமாக நம்மளுடைய முக்கியமாக இன்னைக்கு நம்மளுடைய காலகட்டத்தில், இனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளியில் போய் தேடுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒரு காலத்தில் நம்மளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது எப்படி செலவழிக்கணும்னு தெரியாமல் இருந்தோம். ஏன்னா அந்த காலத்தில் ரேடியோ இருந்தாலே பெரிய விஷயம். மொத்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரேடியோ இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு டிவி வந்தால் மொத்த ஊருக்கு ஒரே ஒரு டிவி இருக்கும். இனி எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏழு டிவி எட்டு டிவி, எப்படி பார்த்தீங்கன்னா மொபைல் மொபைலே எல்லாம் வந்துருச்சு. அப்போ என்ன ஆகுது, வெளியில் போய் தேடுவதற்கு நமக்கு பல விஷயங்கள் நம்மளுக்கு நேரம் இருப்பதில்லை. அதனால் உள்ளே தேடுவதற்கு ஒரு அருமையான வழியை, எது நம்மளுடைய உண்மையான குறிக்கோளோ அதை புரிந்து கொண்டு உலகத்தில் பிறக்கக்கூடிய இந்த மனித ஜென்மமானவன் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மக்கள் எதற்காக பிறந்தோம் தெரியாமல் போய் மடிந்து விடுவதாக சொல்கிறார்கள். அதனால தான் ஒரு ஆங்கில பேரறிஞன் ஒரு முறை சொல்கிறான், ரொம்ப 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 சில மனிதர்களே வாழ்க்கை இருமுறை வாழ்கிறார்கள், பல மனிதர்கள் வாழ்க்கை ஒரு முறை மட்டுமே வாழ்கிறார்கள். ஒரு முறை வாழும் மனிதர்கள் எதற்கு பிறந்தோம் என்று தெரியாமல் மடிந்து மீண்டும் பிறந்து அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் பதினஞ்சு இருபது முப்பது நாற்பது வயசுல ஒரு சில மனிதர்கள் மட்டும் நான் எதற்காக பிறந்தேன், என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, இதை நான் எப்படி அடைய வேண்டும் சிந்திச்சு அவனுடைய வாழ்க்கை இரண்டாவது முறை ஆரம்பிக்கிறது. இதை போன்ற ஒரு சத்சங்கம் சொல்லி சொல்லுவாங்க. சத்சங்கம்னா என்ன? உண்மையை தேடி போகக்கூடியவர்கள் ஒன்றாக அமரும் இடம். அப்படின்னா உண்மைன்றது என்ன? நான் இங்கே இருக்கேன்னா என்னை படைத்தவன் ஒன்று இருக்கு, அந்த சக்தியானது வெளியில இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கேன். அந்த வெளியில இருக்கக்கூடிய சக்தியை உள்ளேயும் இருக்கின்றதை புரிந்து அவருடன் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு எளிமையான சுலபமான பாதையை கொடுப்பது தான் ஆன்மீகத்தினுடைய முக்கியமான பங்கு. நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப ரொம்ப சிம்பிள். எதை நம்ம கஷ்டப்பட்டு வெளியில தேடிட்டு இருக்கோமோ அதை உட்காந்த இடத்துல உட்காந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தினசரி, முக்கியமாக இன்னைக்கு நிறைய பேர் ஒரு முப்பது நாற்பது பேர் இன்னைக்கு முதல் முறையாக தியான பயிற்சிக்காக வந்திருக்கீங்க. அதனால தான் சில விஷயங்களை இவ்வளோ டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். இதில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நாளைக்கு நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறது. இதில் ஒரு இருபத்தி மூணு மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்கிங்க. ஒரு ஏழு மணி நேரம் தூங்குறீங்க, ஒரு நாலஞ்சு மணி நேரம் மற்ற வேலைகள், சாப்பாடு, மற்ற மாதிரி விஷயங்கள், ஒரு ஏழு எட்டு மணி நேரம் வேலை, படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள். ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் உங்களுடைய தேடுதலுக்காக ஒழுக்கி ஒதுக்கி வைக்க போறீங்க. காலையில் எழுந்தவுடன் ஒரு பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு ரெடி ஆனோன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் கண்ணை மூடியபடி எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய இயற்கை சக்தியானது, கடவுள் சக்தியானது என்னுடைய இதயத்திலும் இருக்கிறது என்ற எண்ணத்துடன் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் உட்கார போகிறோம். இன்னைக்கு இதை வந்து ரொம்ப சுலபமாக ஆக்குவதற்காக இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்கள்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் ஒன்று இருக்குது. ஸ்மார்ட் ஃபோன்னா என்ன? அதில் போய் நீங்கள் ஓடிடி பார்க்கலாம், ஃபுட் ஆப்ஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்கக்கூடிய இதுக்கு பேர் ஸ்மார்ட் ஃபோன் சொல்லுவாங்க. அதிலே போனீங்கன்னா Heartfulnessன்னு இப்போ ஒரு ஆப்பு தமிழ்லேயே வந்துடுது. இப்போ நீங்கள் எப்பப்பெல்லாம் நீங்கள் தியானம் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களோ, நம்மளுடைய சகோதரர் ஹரிகிருஷ்ணன் பேசும்போது வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் இங்கே வந்து சொல்லித் தருவோம்னு சொல்லி சொன்னார். இல்லைங்க, எனக்கு இன்னைக்கு தியானம் பண்ணணும், எனக்கு சில பயிற்சிகளில் சந்தேகம் இருக்குது, இல்லை பயிற்சிகளை என் கூட யாராவது இருந்து சொல்லி கொடுத்தாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், இந்த இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வீட்டிலேயே ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த ரிலாக்ஸேஷன் அவர் சொன்னார் இல்லையா, அது அதுலேயே இருக்கும். இது சம்பந்தம் இது இல்லாமல் உங்களுடைய பயிற்சி சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்கான எங்களுடைய குருநாதர்களுடைய விளக்க உரைகளும் வீடியோ பதிவுகளும் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் பார்க்க முடியும். இதெல்லாம் எதுக்கு? இன்றைய தினம் நான் ஆரம்பிக்கும் பொழுது என்னுடைய மனதானது செம்மைப்பட்டு நேர்பட்டு என்னுடைய மனதானது என்னுடைய பேச்சை கேட்குற மாதிரி ஒரு பயிற்சி. பல இடங்களில் நான் ஆன்மீகத்தை என்னன்னு சொல்லி கேட்குறவங்களுக்கெல்லாம் நான் சுலபமாக ஒரு சிம்பிளான ஒரே ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுப்பேன். அது உங்களுக்கு புரிஞ்சதுன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுலபமாக ஆன்மீகம் எதற்குன்றது உங்களுக்கு தெரியும். ஆன்மீகத்துக்கு நான் பல இடங்களில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விளக்கம், உங்களை கண்டுபிடித்து உங்களுக்கு அதை மீண்டும் திருப்பி கொடுத்தல். நீங்கள் யாருன்றதை கண்டுபிடிச்சு உங்களுக்கு உங்களை திருப்பி கொடுக்கறது. இந்த ஊர்லேருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தள்ளி திருவண்ணாமலைன்னு ஒரு ஊர் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய மகரிஷி, ரமண மகரிஷின்றவர் என்ன ஒரு கேள்வியுடன் உட்கார்ந்து தியானம் பண்ணாரு? நான் யார்? அந்த கேள்வி பதினஞ்சு இருபது வருஷம் அது மேலே தியானம் பண்ணி அவர் ஒரு உண்மையை அறிந்ததாக சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு கேள்வியை நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு கண்டுபிடிப்பதற்கு ஒரு அருமையான சிம்பிளான வழி. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா பல மார்க்கங்கள் பல வழிமுறைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா படிச்சிருக்கணும், உங்களுக்கு பல விஷயங்கள் நல்லா புரியணும், புத்திசாலித்தனம் நிறையா இருக்கணும், பணம் இருக்கணும், இல்லை இந்த பர்டிகுலர் கம்யூனிட்டியில் இருக்கணும், இல்லை இந்த பர்டிகுலர் மதத்தை சார்ந்து இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆன்மீகம், உண்மையான ஆன்மீக வழி Heartfulness பயிற்சியில் மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை யாரும் எந்தவித தராசிலும் வைத்து எடை போட மாட்டார்கள். நீங்கள் ஆணோ பெண்ணோ, எந்த வயது, பதினைந்து வயது மினிமம் கம்ப்ளீட் ஆகிருக்கணும், பணக்காரர் பணம் இல்லை, படித்தவர் படிக்கவில்லை, எதுவாக இருந்தாலும் எனக்கு என்ன தெரியணும், என்னுடைய உண்மையான பிறவி குறிக்கோளை அடைவதற்கு ஒரு வழிமுறை இன்றைக்கி நான் கண்டுபிடிச்சிருக்கு. ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணவங்க இதை நீங்கள் தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. கார்த்தால ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தியானம் பண்ணவங்க என்ன ஆகும்னா, இன்றைய முழு தினத்திற்கும் என்னுடைய செயல் எப்படி இருக்கணுன்றதை இப்போ உள்ளே இருக்கிற ஒருத்தர் கைட் பண்ண ஆரம்பிச்சிடுவார். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றதுக்கு முக்கியமாக ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. பாண்டவ சேனையை விட கௌரவ சேனையானது பத்து மடங்கு பெரிதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இருந்தாலும் பாண்டவ சேனை வெற்றி பெற்றதுக்கு முக்கியமான காரணம், நிராயுத பாணியாக இருந்தாலும் அவர் கூட யார் இருந்தாங்க? கடவுள் கிருஷ்ணர் என்ற ரூபத்தில் இருந்தார். அதனால ஒரு கடவுள் கூட இருக்கும்போது உங்க படையை எப்படி தோற்க முடியும்? அதே மாதிரி உங்களுடைய இதயத்திலே நீங்க கடவுளுடன் ஒரு கனெக்ஷன் உருவாக்கி உக்காந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு தோல்வி என்பது வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. கஷ்டங்கள் வராமல் இருக்குமானா கண்டிப்பாக வரும். பாண்டவர்கள் நேரடியாக எல்லாரும் ஜெயிச்சாங்களா? அத்தனை பேர் இறந்துட்டாங்க. அவங்க கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. கடைசியில் அந்த அஞ்சு பேர், திரௌபதி, அதுக்கப்புறம் ஒரு சந்ததியோடு அவங்க அந்த இடத்த விட்டு வெளியில் போகிறாங்க. மற்றவர்கள் அனைவரும் இறந்து விடுகிறார்கள். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். ஆனால் அதை சந்திக்கக்கூடிய பக்குவத்தை இந்த தியானம்ன்றது கொடுக்கும். இதெல்லாத்தையும் முடிச்சிடுறீங்க. சாயங்காலம் ஒரு சுலபமான எளிமையான அழகான சுத்திகரிப்புன்ற ஒரு பயிற்சி இன்னைக்கு முதல் முறை உட்காந்தவங்களுக்கு இன்னும் அடுத்த ரெண்டு நாளில் நீங்கள் தொடர்ச்சியாக தியானத்துக்கு வரும்போது சொல்லிக் கொடுப்பாங்க. எப்படி நீங்கள் அன்றாட வேலை செய்து முடித்ததுக்கப்புறம் சாயங்காலம் நம்ம போய் குளிக்கிறோம். வீட்டில் நம்ம சமைக்கும் போது நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம், அன்றைய அன்றைய பாத்திரத்தை தேய்ச்சி சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி மறுநாளைக்கு ரெடி பண்ணி வைக்கிறோம்.
இதை போன்று என்னுடைய பணியை செய்யும் பொழுது அன்றாட பிரச்சனைகள் பல என்னுடைய மனதில் பல உளைச்சல்களை உருவாக்கும். இது அன்னன்னைக்கு அப்படியே லோட இறக்கி வைக்கிற மாதிரி எனக்கு பல உணர்வுகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் அன்னன்னைக்கு சாயங்காலம் க்ளீன் பண்ணுற மாதிரி. இப்போ எனக்கு ஒரு சட்டையில் அழுக்குப்பட்டதுன்னா சாயங்காலம் போய் அந்த சட்டையை துவைச்சிடுவேன். இதே மாதிரி என் ஆன்மாவில் அமரக்கூடிய இந்த சுமைகளை, பிரச்சனைகளை அன்றாடம் அதை வெளியே தூசி தட்டி அனுப்பக்கூடிய ஒரு சுலபமான எளிமையான பயிற்சி. இது எல்லாமே செய்வதற்கு நீங்கள் உட்காந்துட்டு உட்காந்து பண்ணலாம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞானத்தங்கம். உட்காந்த இடத்துல உட்காந்து நீங்கள் எதையா இருந்தாலும் தேட முடியும். கார்த்தால தியானத்தில் கடவுள் உங்களுடன் ஐக்கியமாகிறார். சாயங்காலம் அன்றாட பிரச்சனைகள் மூலமாக உங்கள் மனதில் ஏற்பட்ட மாசுக்களையும் சுமைகளையும் நீங்கள் அன்றன்றே விலக்கக்கூடிய ஒரு அருமையான சுத்திகரிப்புன்ற பயிற்சி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உட்காரும். இதே மாதிரி இது இரண்டு முடிஞ்சதுக்கப்புறம் மூன்றாவது எங்கள் பயிற்சியில் முக்கியமான அங்கம் பிரார்த்தனை. இது எல்லாத்தையும் மீறி என்னுடைய முன்னேற்றத்திற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் என் வாழ்க்கையில் நான் சமாளிக்கக்கூடிய சவால்களுக்கும் எனக்கு ஒரு உதவி இருக்குன்றதை புரிய வைக்கிறது இந்த பிரார்த்தனை. என்னை மீறி ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தியுடன் நான் என்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை புரிய வைப்பதற்காக இரவு படுப்பதற்கு முன்னால் பிரார்த்தனைன்ற ஒரு விஷயம். எந்த குறிக்கோளை நோக்கி நாம் போகிறோமோ அந்த குறிக்கோளுக்கு ஒரு ஒரு சமர்ப்பணமாக இந்த பிரார்த்தனையை செய்து உன்னுடன் இணைவதற்கான தடைகளை எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் விளக்க முடியுமோ விளக்குங்கள் அப்படின்றத சொல்லிட்டு நம்ம போய் படுக்க போகிறோம். இதன் மூலமாக என்ன ஆகுது, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை இப்போ நம்ம வாழ்வதை விட இன்னும் பெட்டராக வாழ்வதற்கான ஒரு வாழ்வியல். ஆக்சுவலாக ஆன்மீகம் Heartfulness பயிற்சின்றது உங்கள் வாழ்க்கையை இப்போ நீங்கள் வாழ்றதோட இன்னும் பெட்டராக வாழ்வதற்கான ஒரு தயார் நிலையை உங்களுக்கு கொடுக்கறது. இதை மூணுத்தை நான் செஞ்சுட்டு வரும்போது மெதுவாக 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 கிட்டத்தட்ட நான் ஒரு முப்பத்தி மூணு வருஷமாக தியானம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வாழ்க்கையில் இதற்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இதை ஆரம்பிக்கவும் நான் எப்படி இருந்தேன், இப்போ கடைசி ஒரு இருபது இருபத்தஞ்சு வருடங்களில் என்னென்ன மாறுதல் என்கிட்ட இருக்குன்றது என்னுடைய அனுபவபூர்வமாக என்னால் சொல்ல முடியும். அதை அனைத்தையும் சொல்வதற்கான அவகாசம் இப்போ இல்லை. ஒரு நாள் இன்னொரு தடவை வர முடிஞ்சால் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு பல விஷயங்களை இன்னும் நிறையா ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த ஒரு அருமையான மார்க்கத்தில் ஏற்கனவே இருந்தாலும் சரி, இன்று முதல் முதலாக நீங்கள் வந்திருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கருவேப்பிலை பாளையம்ன்ற மாதிரி ஒரு மோர் நல்லா இருக்கணும், ரசம் நல்லா இருக்கணும், கடைசியில் ஒரு கருவேப்பிலை போடணும். இந்த கருவேப்பிலை தூக்கி போட்டால் கூட அதனுடைய மணம் அங்கே இருக்கும். அதை போன்று அன்றன்று நீங்கள் இந்த தியானத்தையும் சுத்திகரித்தையும் இந்த பிரார்த்தனையும் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கருவேப்பிலையினுடைய அந்த வாசமானது எப்படி தொடர்ச்சி வருமோ இந்த தியானத்தின் வாசம் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வர வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல பல வெற்றிகளை மென்மேலும் பெற்று நீங்கள் கடவுளின் நல்லாசினுடன் வாழ்க்கையில் பல வெற்றிகளை சந்திக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.